கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நானாக இருக்க முடியும். நல்ல கேள்வி இது, ஒரு அழகான கேள்வி இது. நான் பேசுனது தான் எடுத்தார் அவர். என்ன சொல்கிறாரு, உங்கள் பேச்சை கேட்டு கேட்டு நான் உங்களை மாதிரி பேசுகிறேன்னா நான் நானா இல்லை தானே, அப்போ நான் இல்லை தானே அப்படின்னு. அப்படி கிடையாது. அதுக்கு அர்த்தம் எல்லா உண்மையும் ஒரே இடத்துல தான் போய் முடியும். எல்லாமே ஒன்று தான். ஒரு பிரச்சனைக்கு தீர்வு ஒன்றா தான் இருக்க முடியும், நூறுலாம் கிடையாது. பிரச்சனை ஒன்றுன்னா தீர்வு என்ன தான் இருக்க முடியும்? நூறு தீர்வா ஏன் ஆச்சு? நூறு விதமான மனம் நூறு விதமாக சிந்திக்குது. ஆனால் இப்படி தான் சிந்திக்கணும்னா என்ன ஆகிடுவேன்? ஒன்று தான் இருக்க முடியும். ஸோ நான் வந்து இதான் முடிவு, டார்கெட்டடு முடிஞ்சிச்சு, இவ்வளோ தான், இப்படி தான் முடியும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க. இதான் இதுக்கு தீர்வுன்னு நான் பேசுகிறேன்ல, கேட்டு கேட்டு இதுக்கு தீர்வு இதுதான் அப்படின்னு நீங்கள் வந்துட்டீங்கன்னா அப்போ நான் நீலாம் இல்லை, அங்கே பிரச்சனைக்கு தீர்வு அப்படி தான் பேச முடியும். அதான் நீங்கள் நீங்கள் எங்கே எதில் பார்க்குறீங்க? கண்ணு வழியாக பார்க்குறீங்க. நான் எதில் பார்க்குறேன்? கண்ணு வழியாக பார்க்குறேன். ஆனால் எல்லாரும் கண்ணு வழியாக பார்க்குறாங்களான்னா இல்லை. கண்ணு வழியாக காட்சியை பார்த்துக்கின்னு மனது வழியாக சிந்திக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோ, நாம் ரெண்டு பேரும் கண்ணில் தான் பார்க்குறோம். எல்லாரும் எதை தான் பார்க்குறாங்க? கண்ணில் தான் பார்க்குறாங்க. ஒரு பிச்சைக்காரன் போகிறான், எல்லாரும் கண்ணில் பார்க்குறாங்க. ஒருத்தர் இறக்கப்படுறாரு. ஒருத்தர் ஒரு டாக்டர் என்ன பண்ணுறாரு, இவனை எத்தனை போனால் நிறைய ஆர்கான் வைக்கலான்னு பார்க்குறாரு. ஒரு பெரிய சோர்ஸ் ஒன்று வீணாக போயினுக்குதுன்றார் ஒரு டாக்டர். பிச்சைக்காரன் போகிறான், கண்ணில் பார்க்குறோம், ஒருத்தர் இறக்கப்படுறாரு. ஒரு டாக்டர் அதை சோர்ஸ் இருன்றாரு. இன்னொருத்தன் இந்த மாதிரிலாம் சோ போட்டுக்கிறேன், இதெல்லாம் நாடா, இவங்களெல்லாம் எடுத்து போய் அடிச்சு ஒரு இடத்துல வச்சிடக்கூடாதா, இது மாதிரிலாம் பார்க்கணுமான்றார் ஒருத்தர். ஒருத்தர் பரஞ்சோதி சி பரம்பொருள் என்ன சொல்கிறாரு, இப்போ கர்மா பண்ணிடுறாரு, குருமா ஆயிட்டுக்கிறாரு. புரியுதா? எல்லாரும் கண்ணு தானே பார்த்தான். ஆனால் அந்த அந்த ஆள் ஒரே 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 மாதிரியான மென்டலி டிசேபிள்டு ஒருத்தர் போயின்னுக்கிறாரு. எப்படி இது மாறி மாறி பார்க்குறோம்? இப்போ நான் என்ன சொல்லித்தரேன், என்னை எப்படியே பார்க்குறீங்க? சோர்ஸ் தான், சோர்ஸ் தான். அது விருப்பத்துக்கு தெரியாத சோர்ஸ் வச்சுன்னுக்குது. அது அதுக்குள்ளே சோர்ஸே புரியாத அளவுக்கு மென்டலி டிசேபிள் ஆகிட்டு இருக்குது. அதுக்கு ஒரு கால் புரிய வச்சா புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது உன்கிட்ட ஒத்துழைக்குமான்றது ஒன்று இருக்குது. இல்லை அது போது நான் போயின்னுக்கிறேன், எனக்கு வேலை அது இப்போதைக்கு இல்லை. இப்போ இந்த ரோடை நான் கிராஸ் பண்ணுறது மட்டும்தான் என் வேலை. இங்கே பைத்தியம் போகலாம், அறிவாளி போகலாம், முட்டாள் போகலாம், யார் வேணா போகலாம், என் வேலை அது இல்லை அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நீ பார்க்குற என் வீடியோவை, நீ என்ன மாதிரி தானே பார்ப்ப? ஏன் நான் தான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேனே.
எல்லாத்தையும் சொல்லிட்டு போய் முடிவுன்னா அங்கே நான் அதில் சொல்லவும் செய்கிறேன். அதை சோர்ஸாக பயன்படுத்தி முடியுமா பயன்படுத்திக்கோ, இறக்கமாக இருக்க முன்னே இறக்கமாக இரு, ஆனால் அதான் உன் வேலையாக இப்போன்னு கேட்குறேன். அப்போ நீ என்ன கேட்டுப்ப? அதை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு கேள்வி வந்துருன்னா இது என் வேலையா இல்லையான்னு கேட்பேன். அப்போ உன் வேலையெல்லாம் என்ன பண்ண மாட்டே? அதை அது என்ன மாதிரி தானே செய்கிற நீயும்? இப்போ என்ன மாதிரி இருக்கிறியா உன்ன மாதிரி இருக்கிறியா? இப்போ புரிதலில் ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டோம். அப்படி தான் பார்ப்போம். இப்போ என் வேலை அது இல்லை, நான் ரோட்டில் போனேன் அவ்வளோதான். ரோட்டில் எல்லாம் போவாங்க, இதெல்லாம் பார்த்து தான் எப்போ என் பொண்டாட்டி போய் பார்க்குறது, இல்லை எப்போ என் பிள்ளைய போய் பார்த்து, எப்போ நான் ஊருக்கு போய் சேர்றது? புரிஞ்சிச்சா? நான் ரோட்டில் இதுக்குன்னே போனால் அதை செய்யலாம். நான் எதுக்கு போகிறேன்? ரோடு அது போகிறேன். இதெல்லாம் பார்க்கறதே தப்பு தானே. எனக்கு எனக்கு ஆக்சிடென்ட் ஆகாத அளவுக்கு ஓரமாக போகணும், அந்த மனுஷன் மேலே இடிக்காமல் போகணும், ஓரமாக போயிடணும், அவ்வளோதானே தவிர அதை காப்பாற்றுறது என் வேலை இல்லை. அப்படி தானே? அவ்வளோதான். இப்போ என் பார்வை உன் பார்வை ஏன் ஒன்றாச்சு? நீ ஆகிட்டியா இல்லையா? அவ்வளோதான். அப்போ எப்படி ஒன்று நான் உபதேசம் வாங்குறேன் வாங்குறேன் ரெண்டாவது விஷயம். வீடியோ பார்த்தா ஏன் மாறினாங்க? நீ ஒரு தீர்வு சொல்கிறதும் நான் ஒரு தீர்வு சொல்கிறதும் ஒன்றா தான் இருக்கும். பசியை தான் என்ன பண்ணணும்? நானும் தான் சாப்பிடுவேன். அப்போ ரெண்டு பேரும் ஒன்றா தானே சொல்கிறோம். அவ்வளோதான். எப்படி சாப்பிட்ணும்? கையில் எடுத்து வாயில் சாப்பிடணும் தானே சொல்கிற. சைவம் சாப்பிட்ணுன்னு ஏன் சொல்ல? பசி எடுக்குது, கையில் பத்து ரூபா இருக்குது, என்ன கே இப்போ இப்போ வண்டி பொட்டு கடை தேர்ந்தெடுக்கணும். நூறுரூபா இருக்குது, ஹோட்டல் தேர்ந்தெடுக்கணும். ஐயாயிரம் ரூபா இருக்குது, நல்ல ஹோட்டலாக தேர்ந்தெடுக்கணும், பதார்த்தத்தோடு சாப்பிட்ணும். அப்படி தானே? அப்போ பணத்தை பற்றி தானே முடிவு எடுப்ப. அப்போ என்ன மாதிரி தானே சிந்திக்கிற நீயும்? அப்போ அங்கே உங்ககிட்ட பணம் இருக்கிறத பற்றி தானே? அப்போ மரம் தானே செய்யும். அதை தான் சொல்ல வரேன். ஸோ என்ன மாதிரி நீ ஆகலை, ஒரு உச்சக்கட்ட ஞானம் அதான். அப்படி தான் ஆக முடியும். கடவுள் எனக்குள்ளனா உனக்குள்ளவோன்றேன். நீ என்ன சொல்லுவ? நீ எட்டு எடுப்புலையா அப்படி தானே சொல்லுவேன். வீடியோ பார்த்தோன்னே அடுத்த முடிவு என்ன? இவ்வளோ நாள் வெளியே தேடி இருந்தால் எனக்குள்ளே தான் சொல்லுவே, சொல்ல மாட்டியா? ஏன் சொன்னேன்? புரிதல் அவ்வளோதான். புரிஞ்சுனா எல்லாம் ஒன்று தான். நீயும் நானும் ஒன்று ஒரு நிலையில் பார்த்தால் இன்று எல்லாரும் ஒன்று தானே? ஆமாண்ணா, புரிதல் எல்லாரும் ஒன்றா தான் ஆகிடுவோம், அவ்வளோதான். அதனால நானா நீ ஆகலை, என் ஷேப் நீ வர முடியாது. புரியுதா? என் பாடி மாதிரி உனக்கு வராது, என்ன மாதிரி பேசுறதுக்கு வராது. ஆனால் என்ன மாதிரி புரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளோதான். புரிதலில் தான் ஒன்றா ஆகிட முடியும். புரியுதா? ஆனால் புரிதலில் கூட ஒன்றா ஆக முடியாமல் தவிக்கிறாங்க நிறைய பேர், இங்கே வந்த பேர் கூடன்ற. அந்த புரிதலின் உச்சத்துக்கு பேர் ஞானம். புரிஞ்சிச்சா? ஞானம் வந்துட்டா நீ நானே ஒன்று தான். நான் சிந்திக்கிற மாதிரி தான் உன்னால் சிந்திக்க முடியும். ஞானம் வந்துட்டா. ஞானம் அடையாத வரைக்கும் எப்படி தான் சிந்திப்பேன்? ஆப்போசிட்டாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.